ஜிஜின் சக்கா ஜிஜின் சக்கா.
என்ன சார் ஜாலியா ஜிம்கானா பாடிட்டு வர்றீங்க? பாத்ரூம்ல ரொம்ப நேரம் குளிச்சிருப்பீங்க போல இருக்கு, ஜில்லுன்னு இருக்குதே.
கண்டுக்காத.
சார், நம்ம பையனுக்கு உங்க ஆபீஸ்ல ஒரு வேலை போட்டு கொடுங்க சார்.
ஏன்பா எங்க ஆபீஸ்ல இறக்கி விட்டியே மதன், அவங்ககிட்ட கேட்க வேண்டியதானே?
அவன் ஒரு டம்மி சார். ஏதோ நம்ம தெருவில் இருக்காருன்னு அடிக்கடி நான் கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு வர்றேன், அதுக்கே ஒழுங்கா துட்டு தர மாட்டேங்கிறான். அப்புறம் என் பையனுக்கு எங்க சார் கொடுக்க போறான்? நீங்க போட்டு கொடுங்க சார்.
நான் வேணா என் வீட்டுல வேலைக்கு சேர்த்துக்கிறேன். என் சம்சாரத்தை ஒரு வார்த்தை கேட்கணும். ஆமா பையன் எப்படி?
சார் பையன் தங்கம்னாலும் தங்கம், பத்திரமாத்து தங்கம், சொக்க தங்கம், சொர்ண தங்கம், கை சுத்தம் வாய் சுத்தம், பொய்யே பேச மாட்டான். பொம்பளைங்களுக்கு தனி ரெஸ்பெக்ட் கொடுப்பான் சார்.
அப்படியா? பரவாயில்லையே. அப்படின்னா நாளைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வா.
Okay sir. என்ன நடு ரோட்ல பொம்பளைங்க கூட்டம்? எவனாவது சாமியார் அருள்வாக்கு சொல்றானா?
இந்த பையனை எல்லாம் சும்மா விடக்கூடாதுமா. கம்பியை காய வச்சு வாயில சூடு பண்ணணும்.
இரியா இருமா, இவ என் பையன் ஏமா அடிக்கிற?
யாரு பையனா இருந்தா எனக்கு என்னய்யா?
ஏன்பா நான் தான்.
யாரு?
கை சுத்தம் வாய் சுத்தம்னு சொன்னியே, அது இந்த பையன் தானா?
Yes sir. தினம் 2 தடவை பல்லு விளக்குறான், 2 தடவை கை கழுவுறான்.
பெண்களை கண்டா ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பான்னு சொன்னியே, இவன் தானா?
இப்ப கொடுத்தாரே பாத்தீங்களா?
சாவாசமே வேணாம்ப்பா, நான் வர்றேன்.
ஹலோ, உன் சவகாசம் எனக்கு வேணும்.
எதுக்கு?
வந்த வரைக்கும் மீட்டர் கொடுத்துட்டு போடா.
இந்த நான் ஆபீசர்
கிழிச்ச போடா. ஏமா, இவ்வளவு பெரிய பையனை இடுப்புல எடுத்து வச்சு கொஞ்ச நாள் நினைச்சதே ராங் டிசைட். சரி, பையன் ஏதோ ஆசைப்பட்டு முத்தம் கொடுத்துட்டான் அப்படின்னு விட்டு போக வேண்டியதானே? நீ எப்படி நடு ரோட்ல அடிக்கலாம்? இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிருக்கணும்.
யோ, இந்த ஏரியா சப் இன்ஸ்பெக்டர் நான் தான் யா.
போடா பொறுக்கி, பொறுக்கிக்கு பிறந்த பொறுக்கி. என்ன தெனாவிட்டு இருந்தா இப்படி ஒரு காரியத்தை செய்வ நீ?
நிறுத்துங்க, பச்சை குழந்தை போட்டு இப்படி அடிக்கிறீங்களே.
இவனா பச்சை புள்ள விட்டா ஒரு பெண் போலீஸ் அழகா இருக்கான்னு இடுப்பு தூக்கி வச்சா அவன் மூஞ்சில மொச்சு மொச்சுன்னு முத்தம் கொடுத்துருக்காண்டி தெருவே நாரி போச்சு. இந்த நாய்க்கு பயந்துட்டு உன்னை நான் கொஞ்சம் இருக்க முடியுமாடி?
அவனே என்னை ஒரு சினிமா சர்க்கஸ்னு கூட்டு போனா அவன் இப்படி பண்ணுவானா?
அங்கேயும் அதான் நடக்குது. எங்க அப்பா எனக்குன்னு சம்பாரிச்சு வச்சது ஒரு வீடு தான், அதையும் சினிமா சர்க்கஸ் பார்த்து என்ன அழிக்க சொல்றியா? இந்த நாய்க்கு தான் படிப்பு வரலையே, ஏதாவது ஒரு நல்ல வேலையில சேர்த்து விடலாம்னு கண்டவன் கையை காலை பிடிச்சா இந்த நாய் இப்படி சுத்துது. என் மூஞ்சில முழிக்காத, கூட்டிட்டு பா, கூட்டி பாடி.
நீ வாடா.
இந்த நாயை நாளைக்கு சர்க்கஸ் கூட்டிட்டு போய் குறைச்ச விலைக்கு வித்தர வேண்டியதுதான்.
இந்த கண்டமுட்டு கார் என்னைக்கு நம்ம கையை விட்டு போகுதோ அன்னைக்கு தான் நமக்கு நல்ல காலம்.
தம்பி, காலையில காபி சாப்பிட பழக்கம் உண்டா?
பின்ன காலையில சாராயமா சாப்பிடுவாங்க. என்ன கேள்வி கேக்குற?
அது இல்ல, என் ஒய்ஃப் போட்ட காபி.
எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டி பிரச்சனையே பெரிய புராணமா இருக்குது. என் பொண்டாட்டி தோசை நல்லா சுடுவா, என் பொண்டாட்டி காபி நல்லா போடுவா, என் பொண்டாட்டி ஆம்லெட் நல்லா போடுவான்னு. இன்னைக்கு ரெண்டு ஒண்ணு பாத்துறேன். கூப்பிடு என் பொண்டாட்டியா.
என்ன உன் பொண்டாட்டியா?
ஐயோ, உன் கூட பேசி வாயெல்லாம் உளருதியா. உன் பொண்டாட்டி தான், கூப்பிடியா.
நல்லதுக்கே காலம் இல்ல, கலியுகம் அப்பா கலியுகம்.
ஆமா, இவர் கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுத்து அட்வைஸ் பண்ண வந்திருக்காரு. ஏன் கார் கழுவும் போது மட்டும் இம்சு கொடுக்குற?
ஏன் சரி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? இந்தா கொஞ்சம் காப்பி குடி.
குடிச்சு தொலைக்கிற குடு. ஏய் ஸ்டாப். சின்ன வயசுல இருந்து உனக்கு இந்த பழக்கம் இருக்கா? என்ன நக்கி குடிக்கிற? பாக்குறவன் என்ன நினைப்பான்? எடுத்து அந்த பக்கம் போ, போய் அந்த பக்கம்.
சார் என்னையா கூப்பிட்டீங்க? இதோ வந்துட்டேன்.
யோ இரியா, அவனே முன்ன பின்ன தெரியாத ஆளு சொடக்கு போட்டு கூப்பிடுறான், போறேங்கிறிய. அவன் வரட்டி எங்க? யார் நீ? இந்த வீட்டுக்கு சொந்தக்கார மாதிரி சொடக்கு போட்டு கூப்பிடுற?
நீங்க வாட்ச்மேன், இவர் தோட்டக்காரன் தானே?
ஓ, வாட்ச்மேன் தோட்டக்காரலாம் உனக்கு அவ்வளவு கேவலமா தெரியுதா? நீ என்ன பெரிய பிர்லா மச்சானா?
நான் ஒரு எஸ்டேட் ஓனர்.
சார் நான் வீட்டு ஓனர், இவன் டாக்ஸி டிரைவர்.
ஓ, மூடி இல்லையா? உன்னை கேட்டாங்களா? என்ன விஷயமா வந்த?
என் பேரு ஆனந்த். இந்த வீட்டுல தங்கியிருக்கிற மதனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவரை கொஞ்சம் பார்க்கணுமே.
அவர் இன்னைக்கு பார்க்க முடியாது, போயிட்டு நாளைக்கு வா.
சார் ப்ளீஸ், நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேன். மதன் எப்படியாவது பார்த்தாகணும். அவர் எங்க இருக்காரு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த மரியாதையை முதல்லயே நீ கொடுத்துருக்கலாம் இல்லையா?
பரவாயில்ல அண்ணே,
ஓ, வந்து 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள நான் உனக்கு அண்ணன் ஆயிட்டா? பெரிய வில்லங்க முடிச்ச பாத்தியா இருப்பான் போட்டிருக்க. இந்தப்பா மதன் மேலதான் ரூம்ல தங்கியிருக்காரு, போய் கொஞ்சம் வெயிட் பண்ணு, வருவாரு.
thank you sir. அந்த கருப்பா இருக்கிற மூஞ்சிய பார்த்தாலே தெரிகிறது ஃப்ராடுன்னு. கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா?
ஓ பண்ணலாமே. ஏய் கொக்கி, இந்த பெட்டியை கொக்கி போட்டு வீட்டுல கொண்டு போய் வை.
எஸ். அட பாப்பா.
நீங்க?
ஓ பண்றேனே, டாக்ஸி டிக்கில வைங்க, நான் பின்னாலேயே கொண்டு போய் ரிவர்ஸ் கீர் எடுத்து டிராப் பண்ணிடுறேன். உண்டான பே பண்ணிடுங்க. மீட்டர் போடலாமா?
அப்படியா?
ஆ
இன்னொரு நாள் வச்சுக்கலாமா?
மீட்டரியா?
ஆமாங்க, ஓகே ஓகேங்க.
ஆ ஆ ஆ அடிங்க டக்கால்ட்டி.